இங்க கிறிஸ்டின்ற பையன் சின்ன வயசுலயே சூதாட்டம் பெட் மேட்ச்னு விளையாடி ஸ்கூல்ல கெட்ட பேர் வாங்குறான். அவனோட அப்பா நேர்மையான போலீஸ் ஆஃபீஸரா இருக்காரு. அந்த கிறிஸ்டி வளர்ந்து பெரிய பையனா ஆகுறான். அவன் ரெண்டு பசங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கான். கிறிஸ்டி பைக் டாக்ஸி ஓட்டி வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ இவனே அடிக்கடி ஒரு பொண்ணு புக் பண்ணி ரைட் போக அப்படியே ரெண்டு பேரும் பேசி க்ளோஸ் ஆயிராங்க. அதிகமா ரைட் போனதால ஆஃபீஸ்ல இவனுக்கு ஃபைவ் ஸ்டார் ஸ்பெஷல் கூப்பன் கொடுக்குறாங்க. அதை வச்சு அவளை கூட்டிட்டு போய் ப்ரொபோஸ் பண்ணா, இப்படி கூப்பன்ல டேட்டிங் கூட்டிட்டு வரேன், உன் கூட எல்லாம் வாழ்ந்தா என் லைஃபே நாசமாயிடும்னு சொல்லிட்டு போயிடறா. அந்த டென்ஷன்ல அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்த ஒருத்தனை அடிச்சிடறான். உடனே அவங்க போலீஸ்க்கு கால் பண்ண போலீஸ் இவனோட அப்பாவும் ஒரு போலீஸ் ஏட்டுன்னு தெரிஞ்சு திட்டி வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. ஒரு நாள் வெயில்ல டிராஃபிக்ல நிற்கும் போது ஒரு நாய் ஏசி கார்ல ஜாலியா வரதை பார்த்த இவன் இந்த நாயை விட நம்ம லைஃப் கேவலமா இருக்குன்னு வெக்ஸ் ஆகுறான். அப்புறம் ஒரு நாள் ஒரு பொண்ணு ரோட்ல ஐநூறு ரூபாவை மிஸ் பண்ண அது எனக்கு தான் சொந்தம்னு புடிங்கிட்டு வந்து ஒரு பார்ல பெட் மேட்ச் கட்டி அதுல ஃபைவ் தௌசண்ட் வின் பண்ணிடுறான். அப்புறம் அந்த பொண்ணை எதிர்ச்சியா பார்த்து ஐநூறு ரூபாய் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு நிறைய ப்ராஃபிட் வந்துடுச்சு, நீ ஒரு லக்கி சாம்னு சொல்ல அவளும் இவனும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் இவனுக்கு ஆசை அதிகமாகி அம்மா கிட்ட அப்பாக்கு தெரியாம அஞ்சு லட்சம் வாங்கி ஃபைனான்சியல் அட்வைசிங் கம்பெனின்னு பேருக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுல இல்லீகலா கிரிக்கெட் Match Fixing சூதாட்டம் நடத்துறான். அப்போ இவனோட லவ்வரோட அப்பாக்கு கடன் அடைக்க சொல்லி கடன் கொடுத்தவங்க வார்ன் பண்ண அந்த பொண்ணு இவன் கிட்ட ஹெல்ப் கேட்க இவனும் அவகிட்ட அதே லேடி கிட்ட இன்னும் அஞ்சு லட்சம் வாங்கித்தான் நான் பத்து லட்சமா ரிட்டர்ன் தரேன், உன் அப்பா கடனை மொத்தமா அடைச்சலாம்னு சொல்றான். உடனே இவன் அந்த லேடி கிட்ட போய் கேட்க இந்த பொண்ணு அழகா இருக்கா, பணம் வரலனாலும் இவளை யூஸ் பண்ணிக்கலாம்னு காசை தரா. அதையும் Match Fixing பண்ணி பத்து லட்சமா மாத்திரான். அப்புறம் இவன் அவகிட்ட இந்த பத்து லட்சத்தை ஐம்பது லட்சமா ஆக்குறேன், நம்ம மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிடலாம்னு சொல்ல அவளும் ஓகே சொல்லிடுறா. இதை பார்த்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஆசை வருது. அவங்களும் வீட்டுக்கு தெரியாம அஞ்சு லட்சம் வாங்கி இவன்கிட்ட கொடுத்து வின் பண்ணி தர சொல்லி சொல்றாங்க. மொத்த காசையும் ஒரு Match Fixing broker கிட்ட கொடுக்குறாங்க. அப்புறம் இவங்க எதிர்பார்த்த மாதிரி இவங்க பெட் பண்ண டீம் தான் ஜெயிக்குது. ஓகே முப்பத்தஞ்சு லட்சம் வரும்னு சந்தோஷமா காசை வாங்க போனா பார்த்தா அந்த Match Fixing broker மொத்த பணத்தையும் சுருட்டிட்டு ஊரை விட்டு ஓடிடுறான்.